TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளுக்கு நாள் எலெக்ஷனோட அப்டேட்ஸு, யார் யார் எந்தெந்த தொகுதியில் போட்டியிட போகிறாங்க, கூட்டணி என்னவா இருக்குது, கன்ஃபார்ம் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்மளோட இணைஞ்சிருக்காங்க நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுக கூட்டணி வழக்கம் போல் ஆளுங்கட்சியிலேருந்தே ஆரம்பிப்போம். என்னதான் ஆச்சு?
திமுக கூட்டணி வந்து நேற்று வரைக்கும் வந்து தொகுதிகளோட எண்ணிக்கை மட்டும் உறுதியாக இருந்துச்சு. என்னென்ன தொகுதிகள் அடையாளம் காண்பதில் சிக்கல் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு வழியாக கிட்டத்தட்ட எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. திமுக 21 தொகுதியில் போட்டியிட போகிறாங்க. வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், அரக்கோணம், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, சேலம், பொள்ளாச்சி, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, ஆரணி, பெரம்பலூர், ஈரோடு, தஞ்சாவூர், தென்காசி, தூத்துக்குடி 21 தொகுதிகள் வந்து அவங்க போட்டியிட போகிறாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு வந்து கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகள்லேருந்து 3 தொகுதியை மட்டும் மாற்றிருக்காங்க. ஆரணி, தேனி, இன்னும் ஒரு தொகுதி அதை வந்து மாற்றிட்டு அதுக்கு பதிலாக வந்து திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கரூர், புதுச்சேரி இந்த தொகுதிகள் வந்து காங்கிரஸ் கட்சி போட்டியிட போகிறாங்க. இடதுசாரிகளில் வந்து சிபிஎம்மை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். மதுரை, திண்டுக்கல், கோயம்புத்தூருக்கு பதிலாக வந்து அவங்களுக்கு திண்டுக்கல் கொடுத்துருக்காங்க. சிபிஐயை பொறுத்த வரைக்கும் போன வாட்டி போட்டியிட்ட திருப்பூர், நாகை அப்படியே கொடுத்துட்டாங்க. விசிகாவுக்கு போன இடம் போட்டியிட்ட அதே தொகுதிகள் தான்.
ரெண்டு
இந்த வாட்டி வந்து இரண்டுமே வந்து அவங்களோட சொந்த சின்னத்தில் நிற்க போகிறாங்க, பானை சின்னத்தில். ஐயுஎம்எலுக்கு அதே ராமநாதபுரம், அதே நவாஸ்கனி ஏனி சின்னத்தில் நிற்க போகிறாரு. கொங்கு மக்கள் தேசிய கழகம் அவங்களுக்கும் அதே நாமக்கல் தொகுதி, அவங்களும் இந்த வாட்டி உதய சின்னத்தில் நிற்க போகிறாங்க. மதிமுகவுக்கு காங்கிரஸ் கிட்ட இருந்த திருச்சியை வந்து இந்த வாட்டி மாற்றி கொடுத்துருக்காங்க.
மாற்றி கொடுத்துருக்காங்க.
இதுதான் வந்து தொகுதிகளுடைய பட்டியல். வேட்பாளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் ஐயுஎம்எல் நவாஸ்கனி நிற்க போகிறாரு. மதிமுகவில் வந்து வாரிசு அரசியலை எதிர்த்த வைகோவின் வாரிசு திருச்சியில் நிற்கிறாரு.
வாரிசு, ரைட்டு.
விசிகா பொறுத்த வரைக்கும் அதே 2 வேட்பாளர்கள் தான். சிபிஎம்மில் வந்து சச்சிதானந்தம் திண்டுக்கல்லையும், மதுரையில் வந்து சிட்டிங் எம்பி நிற்க போகிறாரு. சிபிஐயில் வந்து பட்டியல் இன்னைக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 4 மணிக்குன்னு சொன்னாங்க. அது தாமதமாயிருச்சு, என்னன்னு தெரியல. நம்ம ஷூட் எடுக்கிற வரைக்கும் இன்னும் வரல. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த இழுபறி வந்து கடைசி நாள் வரைக்கும் இழுத்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் ஒரு உத்தேச பட்டியல்னு ஒன்று வந்து காங்கிரஸ் கட்சி உடைய கணக்கில் வந்திருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கன்னியாகுமரியில் விஜயவசன், விருதுநகரில் மாணிக்கம் தாகூர், சிவகங்கை karthik chidambaram, கரூர் ஜோதிமணி, திருவள்ளூர் சசிகாந்த் செந்தில் அல்லது Viswanathan, Mayiladuthurai Praveen Chakravarthy, Krishnagiri Chellakumar, Cuddalore K S Alagiri, Nellai Peter Alphonse. இது வந்து வாய்ப்பு இருக்க தொகுதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அதே ஆட்கள் தான் நிற்கிறாங்க. Kalanidhi Veerasamy, Thamizhachi Thangapandi, Dayanidhi Maran, TR Baalu, Selvam, Jagathrakshakan, CN Annadurai, Kathiranand, Senthilkumar. Perambalur வந்து போன வாட்டி அவங்களதுல வந்து ஐஜேகே கொடுத்தாங்க, அதில் பச்சைமுத்து நின்னார். இந்த வாட்டி வந்து அதுக்கு ஆள் நிற்கல அப்படின்னால அது திமுகவுக்கு வந்திருக்கு. அதில் வந்து மலைக்கோட்டை மாநகரின் மாவட்ட செயலாளர் நேருடைய மகன் அருண் நேரு அவர்கள் வந்து நிற்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. கள்ளக்குறிச்சி கௌதம் சிகாமணி, மற்ற வேட்பாளர்கள்லாம் கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓவராலாக இந்த பட்டியலில் வந்து பெருசாக வந்து அதிருப்தியில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ்க்கு ஒரு அதிருப்தி இருந்துக்கிட்டு இருக்குது.
எதுக்கு?
அவங்க வந்து அவங்க ஜெயிச்ச தொகுதிகள் வந்து மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது அவங்க ஒரு மனவருத்தத்தில் இருக்காங்க. ஆரணி வந்து விஷ்ணு பிரசாத் அன்புமணியினுடைய மச்சான், அவருக்கு இருந்த தொகுதி அதை வாங்கிக்கிட்டாங்க. திருச்சியில் திருநாவுக்கரசு ஜெயிச்ச தொகுதி அதையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. அடுத்தபடியாக தேனி வந்து போன வாட்டி அவங்க தோத்துட்டாங்கனால அதை திமுக வாங்கிக்கிட்டாங்க, அதில் பிரச்சனை இல்லை. திமுகக்குள்ளே இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா காங்கிரஸ் கிட்ட இன்னொரு பிரச்சனை, இங்கே பல சிட்டிங் எம்பிஸ்க்கு வந்து சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு காங்கிரஸ் கட்சிக்கு கோரிக்கை வந்துச்சு. அதையும் மீறி வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சிவகங்கை வந்து திமுகவும் எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு, காங்கிரஸ்லேயும் எதிர்ப்பு இருந்துச்சு, கார்த்தி சிதம்பரத்துக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அதையும் மீறி
ஏன் அவர் மேல இவ்வளோ கொலவெறியில இருக்காங்க எல்லாரும்?
அந்த karthi chidambaram வந்து சிதம்பரத்துடைய மகன், அதுக்காகவே வந்து அவருக்கு சீட்டு கொடுத்துறாங்க. அந்த ஒரு தகுதியை தவிர்த்து வேறு எதுவும் பெருசாக இது வரைக்கும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அவர் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போவார் அப்படின்னா, ராகுல் காந்திக்கு வந்து அந்த பக்கம் தண்டனை கொடுக்கும்போது இங்கே வந்து டூடல் கேம் விளாண்டுக்கிட்டு ட்விட்டரில் ஸ்கோர் போட்டுக்கிட்டு இருப்பார். கட்சியோட எலெக்ஷன் ரிசல்ட் வந்து கட்சி தோக்கிற நிலமையில போய்கிட்டு இருக்கும், அதை பற்றி கவலைப்படாமல் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து film series, movie series suggest பண்ணுங்கன்னு சொல்லி விளாண்டுக்கிட்டு இருப்பார்.
அவர் அதெல்லாம் கேட்காம இருந்தா மட்டும் அந்த பக்கம் ஏதாவது மாற போகுதா என்ன? பாவம் என்ஜாய் பண்ணிட்டு போறாரு, விடுங்களேன்.
ஒரு இல்லை பொது வெளியில் வந்து கட்சி விமர்சனத்துக்குள்ளாகிற அளவுக்கான விஷயங்கள் இருக்குது. அதை தாண்டி வந்து மோடிக்கு நிகரான ஆளுமையெல்லாம் ராகுல் காந்தி கிடையாது, அவர் ஒரு டம்மி பீஸுங்கிற மாதிரி பேசி அவர் மேலே உரிமை மீறல் நடவடிக்கைகள்லாம் வந்துச்சு. கட்சியோட மூத்த நிர்வாகிகள்லாம் வந்து கார்த்திக் சிதம்பரத்தை கட்சியை விட்டு நீக்கணும்னு சொன்னாங்க. அதையும் தாண்டி வந்து பாஜகவுக்கு நெருக்கமாக அப்பாவும் மகனும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்துச்சு. இவரே கூட அண்ணாமலை கூட நின்று போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோவெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தார். அதனால அந்த ஒரு அதிருப்தியும் இருந்துச்சு. அதையும் மீறி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். திமுக தரப்பு வரைக்கும் பெருசாக எந்த அதிருப்தியும் கிடையாது. ஒரே ஒரு அதிருப்தி அப்படின்னா கதிரானந்த் மட்டும்தான். அவர் ஏற்கனவே வந்து போன வாட்டி எம்பி எலெக்ஷன்லேயே அவர் போட்டியிட்ட தொகுதியில் வந்து பணப்பட்டுவாடா நடந்துச்சு, தேர்தலை ரத்து பண்ணி மாற்றி திருப்பி தனியாக தேர்தல் நடத்துறாங்க. அதுலேயும் வந்து ரொம்ப சொற்ப வாக்குகளில் தான் ஏ சண்முகத்துக்கிட்ட வெற்றி பெற்றார். அப்படிங்கும்போது இந்த வாட்டி அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு இப்போ திருப்பி சீட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கட்சிக்காரங்களே கேட்குறாங்க. ஏற்கனவே அவங்க கட்சியில் வந்து இவர் 60,000 கோடி கொள்ளடிச்சிருக்காங்க அப்படின்னு கட்சியை சேர்ந்த ஒருத்தர் பேசி அது ஒரு பெரிய பஞ்சாயத்தெல்லாம் ஓடிச்சு மாவட்ட அரசியலில். அவருக்கு ஏன் சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் தெரியல.
இவர் மட்டுமா எதுவும் செய்யல?
அதிகமாக பிரச்சனையானது, எதிர்ப்பு வந்தது அப்படிங்கிறது இந்த இடங்கள் தான் இருக்குது.
ரைட்டு.
திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 28 ஆண்டுகளுக்கு பிறகு கோவையில் முதல் முறையாக திமுக நேரடியாக களம் காணுது. இந்த பட்டியல் 21 தொகுதிகள் பட்டியலில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் என்ன அப்படின்னா, கொங்கில் இருக்கிற 9 தொகுதிகளில் 7 தொகுதிகள் திருப்பூர், கரூரை தவிர்த்து மீதி 7 தொகுதிகளில் இந்த வாட்டி திமுக போட்டிடுறாங்க. வழக்கமாக கூட்டணி கட்சிகள் அதிகமாக கொடுக்குற இடத்துல திமுக ரிஸ்க் எடுத்து இந்த வாட்டி இறங்குறாங்க. இந்த கொங்கு பகுதிக்கான திமுகவுடைய தேர்தல் பொறுப்பாளர் நம்ம சின்னவர், விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டாக இதை வெற்றி பெற்றுவார் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க.
ரைட்டு.
அதை தாண்டி கட்சியினர் இன்னொரு ஒரு அதிருப்தி எழுப்புறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தென்பகுதிகளில் வந்து திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடியை தவிர்த்து மீதி எல்லாருமே திருச்சிக்கு அங்கிட்டு எல்லாமே வந்து கூட்டணி கட்சிகள் கொடுத்துட்டாங்க. ஏன் நம்ம வந்து ஒன்று கூட நிற்க முடியாதா, கட்சி வந்து அவ்வளோ வீக்காவாக இருக்குது, ஏன் எல்லாத்தையும் கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த பக்கம் வைக்கிறாங்க. கொங்குல அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏற்கனவே வந்து சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பெருவாரியான வாக்குகள் வந்து எடப்பாடி கொங்கு பகுதியில் மட்டும் ஜெயிச்சு தன்னை வந்து ஆளுமைன்னு இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல செந்தில் பாலாஜியும் இல்லாத போது 7 தொகுதிகள் நம்ம ரிஸ்க் எடுக்கிறோம். அதுவும் கோயம்புத்தூரில் வந்து அண்ணாமலை போட்டியிடுறதா சொல்ல போகிற நேரத்தில் வந்து மகேந்திரன் கிட்ட கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து மக்கள் நீதி மையத்துலேருந்து வந்த மகேந்திரனை கொடுக்கறதுங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும், இதெல்லாம் வந்து யோசித்து முடிவெடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதிருப்தியில் இருக்குது. அடுத்தபடியாக வேட்பாளர் பட்டியல் வரும்போது இது பெருசாக வெடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு திமுக கூட்டணி உறுதியாகி இறுதியும் ஆகிவிட்டது. வேட்பாளர் பட்டியல் மட்டும்தான் வர வேண்டியது பாக்கி.
ரைட்டு. ஆளுங்கட்சி இப்படியா ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து தலைவரே இல்லாத பொதுச் செயலாளரை வைத்து மட்டும் இயங்கக்கூடிய அதிமுக கூட்டணி பாஜக பக்கம் போற மாதிரி இருந்து ஒருத்தர் இந்த பக்கம் வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் வேற வந்தது.
அதாவது அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி வந்து எடப்பாடி மெகா கூட்டணி அமைப்போம் அமைப்போம்னாரு. ஆனால் அது வந்து அவருக்கு கொஞ்சம் பின்னடைவாகவே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா இங்கே பேசின ஆட்கள்லாம் வந்து பாஜக கிட்டையும் பேசினாங்க, திமுக கிட்டையும் பேசினாங்க அப்படின்னு ஒரு கட்டத்தில் வந்து பாமக அதிமுகவை விட்டு விலகி பாஜக கூட்டணியில் கையெழுத்து போட போகிற வரைக்கும் போனதாக சொல்லப்பட்டுச்சு. 10 தொகுதி, ஒரு எம்பி, ஒரு ராஜ்யசபா, ஒரு மினிஸ்டர் சீட்டு, ஒரு வாரியத்தலைவர் பதவி வரைக்கும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாங்கங்கிற மாதிரிலாம் டாக்ஸ் வந்துச்சு. தேமுதிகவுக்கு 4 தொகுதிகள் அதிமுக தரப்பில் பேசி உறுதி பண்ணிட்டாங்க. 20ஆம் தேதி அவங்க நாள் பார்த்துருப்பாங்க போல இருக்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்கு, அதனால் அது இருக்கும். அது போக வந்து கிருஷ்ணசாமி இருக்கார், எஸ்டிபிஐ இருக்காங்க, வேறு பெருசாக இந்த கட்சிகளும் இல்லை அப்படின்னால இவ்வளோ தான் இப்போதைக்கு அதிமுக தரப்பு. அந்த பக்கம் பாஜக தரப்பு தான் வந்து பெரிய கட்சின்னு யாருமே கிடையாது அப்படிங்கிறனால உதிரிகள் மட்டும்தான். தேவநாதன், ஏசி சண்முகம், ஐஜேகே, வாசன், அப்புறம் வந்து இப்போ கட்சியை இணைத்த சரத்குமார்.
சரத்குமார். இன்னொரு பக்கம் என்னதான் கோர்ட்டே வந்து சொன்னாலும் நான் வந்து எனக்கு திரும்ப கட்சி வேணும், கொடி வேணும், நான் வந்து கொடி வச்ச கரை வச்ச வேட்டியை கட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மனு மேலே மனு போட்டுக்கிட்டே இருக்காரு. என்னதான் ஆச்சு அவர் பக்கம்?
ஓபிஎஸ்ஸை வந்து கட்சியை விட்டு தூக்கி போட்டாங்க, நீக்கினாங்கலாம் சொல்ல முடியாது, தூக்கி போட்டாங்கன்னே தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த பிரச்சனை எப்பெல்லாம் வந்து அவர் மண்டையில் தூக்கி பாட்டில் விட்டு அடித்தாங்க, அது அவரே ஒரு இடத்துல ஃபீல் பண்ணார். இவரும் வந்து கட்சியை வந்து சூறையாடி சில தவறான செயல்களில் எல்லாம் ஈடுபட்டார். அவர் வந்து இப்போ அதிமுகவில் இல்லை, அவரை நீக்கியது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
அவைத்தலைவர் நியமித்த தமிழ்மகன் ஹுசைனை நியமித்தது செல்லாதுன்னாரு, இவர் கையெழுத்து போட்டார் அப்படின்னு எடப்பாடி தரப்பு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஏகப்பட்ட பின்னடைவுகள் தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருந்த ஓபிஎஸ் திருப்பி வந்து மனு போட்டார். எனக்கு வந்து சின்னம் பயன்படுத்த, கட்சி கொடியை பயன்படுத்த, வேட்டி கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும், கரை வேட்டி கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் அனுமதி கொடுங்கன்னு. இல்லை, ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பு உறுதியானது, நீங்கள் எதையும் பயன்படுத்தக்கூடாது, தடை தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையும் மீறி இப்போ வந்து தேர்தல் ஆணையத்தில் மனு போட்டிருக்காரு. என்ன மனு போட்டிருக்காரு அப்படின்னா, இரட்டைலையில் கையெழுத்து போடுற ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடுறதுக்கு அதிகாரம் கொடுங்க அப்படிங்கிற கையெழுத்து இதை கேட்டிருக்காரு. இன்னொன்று, இவர் சார்பில் இவர் கூட இருக்க புகழேந்தி வந்து ஒரு மனு தேர்தல் ஆணையத்தை கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, ஓபிஎஸ் தரப்புக்கு இரட்டை கொடுக்கணும், கொடுக்கலன்னா யாருக்கும் கொடுக்காம ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. ஓபிஎஸ் இதை எப்படி கிளைம் பண்ணுறாருன்னே தெரியல. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அப்படிங்கிறவர் வந்து நீக்கப்பட்டவர்.
ம்
இப்போ கட்சி ஒரு பிளவு ஏற்படுது அப்படின்னா இரண்டு கணக்கில் பிரிப்பாங்க, யாருக்கு மெஜாரிட்டி அப்படிங்கிறத வச்சு யாருக்கு சொந்தம். ஒன்று, கட்சியோடைய உறுப்பினர்கள், ஃபங்க்ஷனரிஸ், பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், மாவட்ட செயலாளர் அப்படின்னு பார்க்கும்போது ஓபிஎஸ் கிட்ட மொத்தமாக பார்த்தாலே விரல் விட்டுன்ற அளவுக்கு தான் ஆட்கள் இருப்பாங்க. 10 பேர் தேர்னாலே அது பெரிய விஷயம் அப்படின்னு இருக்கும்போது அவர் கட்சி என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தாலும் 4 எம்எல்ஏ, ஒரு ராஜ்யசபா எம்பி, ஒரு லோக்சபா எம்பி. லோக்சபா முடிய போது அவர் மகனோட பதவிக்காலம் போச்சு அப்படிங்கும்போது அடுத்து ஜெயிச்சு வந்தால் தான் அந்த லோக்சபா எம்பி. அதனால் அந்த கணக்கும் கிடையாது. எந்த அடிப்படையிலும் ஓபிஎஸ் கட்சியை கிளைம் பண்ணுறதுக்கு அவருக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. அதையும் மீறி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் இன்னொரு ட்விஸ்ட் வந்து என்னென்னா, பாஜக கிட்ட அவர் வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னாங்க. பாஜக வந்து நாங்கள்லாம் வாங்கி கொடுக்க முடியாது, நீங்கள் வேணால் சண்டை போட்டு ஜெயிச்சு பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. சீட்டு கேட்டப்போ எத்தனை சீட்டு வேணால் கொடுக்குறோம், ஆனால் தாமரை சின்னத்தில் நில்லுங்க அப்படின்னோடனே தாமரை சின்னத்தில் அவர் நின்னார்னா லீகல் பேட்டிலில் அவர் வந்து இனிமேல் தொடர முடியாதுங்கிறனால அவர் அதில் யோசிச்சுட்டு இருக்கார்.
ம்
இங்கேயும் வந்து அப்பாவை கேட்காத பேச்சை கேட்காத மகன், எங்கள் அப்பா வராட்டி போகிறாருங்க, நான் நிற்கிறேன் தைரியமாக தாமரையில், எனக்கு சீட்டு கொடுங்க போதும் அப்படின்னு மகன் போயிட்டு பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ ஓபிஎஸோட நிலைமை வந்து இன்னமும் வந்து கவலைக்குரியதாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 3 தர்ம யுத்தம் நடத்தினா வேணால் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பக்கம் எடப்பாடி கீழே கட்சி இருக்கனால சிம்பிளை ஃப்ரீஸ் பண்ணாலும் எடப்பாடியை வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
அதிகபட்சம் போனால் சில ஈடு ரீடுகளை வச்சு மிரட்டலாம், சில கைதுகள் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம். அது அதிமுகவுக்கு சாதகமான முடிவை தான் கொடுக்கும். 2024 தேர்தலில் அதிமுக வெற்றி சதவீதம் குறைந்தால் ஒரு சிலர் ஓபிஎஸ் பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதையும் ஓபிஎஸ் சரியாக காய் நகர்த்தி இருந்தார்னா வாய்ப்பு. பட் இந்த வாட்டி அதையும் அவர் தவற விட்டுருக்காரு. அதனால் இப்போதைக்கு ஓபிஎஸ் அவருடைய அரசியல் கனவை இது பண்ணிட்டு காவி வேட்டி கட்டிக்கிட்டு ஒன்று பாஜகவில் போயிடணும், இல்லை காசி ராமேஸ்வரம் போயிடணும். ரெண்டுக்கும் காவி வேட்டி தான். ஏதோ ஒன்று அவர் முடிவெடுத்தாருன்னா நல்ல முடிவாக அவரே எடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ரைட்டு. அடுத்த அப்டேட்டை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.